ஏங்க உங்களை பார்க்கும்போது என்ற அண்ணே I love you மா. ஏங்க
நான் அவங்க சொல்றதை தான் கேட்பேன். So they are saying no, right?
வேணான்றான்.
வேண்டாம்.
பார்த்து
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
Very very excited and looking forward. October செவன்டீன்த்துக்காக நாங்கள் எல்லாருமே Waiting.
Me too, me too.
ஆனால் ஒருத்தர் மட்டும் இங்கே வெயிட்டே பண்ண முடியாம இல்லைங்க ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காரு. உங்களை ஸ்பெஷலாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் வர சொல்லிடலாமா?
Oh please please, yes.
ஏங்க வாங்க.
ஐயோ அம்மா வணக்கங்க வணக்கங்க.
Hi hi அண்ணா,
உங்களை பார்க்கும் பொழுது அப்படியே என்னங்க இது திருவிழா மாதிரி இருக்கு.
வணக்கம்.
யோ
ஏங்க அப்பாடா ஐயோ
எப்படி இருக்கீங்க?
ஏங்க
ஏங்க ரொம்ப நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க?
நீங்க?
சூப்பர், நல்லா இருக்கீங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஏங்க கூமாப்பட்டியில வந்துட்டு பட்டாப்பட்டி கூட போட மாட்டிருக்கீங்க, என்ன என்ன கதை?
அப்பா
எதனால இவ்வளோ ஒரு அவசரம் உங்களை பார்க்கறதுக்கு?
எங்க பொண்ணு கேரளா பொண்ணு, நான் கேரளாவே மாறிட்டேன்.
ஓஹோ, அங்கனையோ கே மனசுலாவோ மலையாளம் வர்த்தானம்
ஆமா, உங்களுக்காக நான் மலையாளம் கத்துட்டு மலையாளியே மாறிட்டேன். இப்ப நான் கும்மா அப்படிக்கார இல்ல, அதான் மலையாளி.
அப்படியா? ஆ ஓஹோ
ஏங்க இந்த ஸ்டேட்டு கேரளா, என்னோட சிஎம் விஜய் பினராயி, அதே மலையாளி.
மலையாளத்துல சொல்லுங்க அப்போ.
என்னங்க
மலையாளத்துல சொல்லுங்க அப்போ.
அப்படியாங்க? உங்களை பார்க்கும்போது என்ற அண்ணே I love you மா. ஏங்க அவ்வளவு அழகா இருக்கீங்க.
I love I love யூன்னு மலையாளத்துல சொல்லுங்க.
என்னங்க
I love யூன்னு மலையாளத்துல சொல்லுங்க நீங்க.
நான் இன்னும் பிணைக்கணும் கரெக்டா?
Correct correct.
அட்டு அடடடா சிரிப்ப பாருங்க. ஆ மேடம், எங்க அம்மா வந்து இவங்களுக்கு மனசு நிறைவா ஒரு கிஃப்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க.
ஆ ப்ளீஸ்.
அந்த கிஃப்டை கொடுத்துட்டா நான் சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி இருப்பேன்.
அப்படிங்களா? அப்போ கொடுத்துருங்க.
ஆ
அம்மா சொல்லியிருக்காங்கன்னா அந்த சென்டிமெண்டெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது, பண்ணிடலாம்.
சரிங்க சரிங்க.
ஆ
ஏங்க அந்த கிஃப்டை கொண்டு வாங்க. வந்துகிட்டே இருக்கு பாருங்க. அப்படியே
ஆ ஆனா பாவிகளா.
என்னோட ஃபீலிங் சொல்லவா?
சார் பெரிய சார் வந்து ஒரு ஆட்டம் சொல்லி கொடுங்க. இங்க வாங்க, தமிழ்நாட்டில் நீங்க பசங்க வெறித்தனமா லவ் பண்ற காரணமே நீங்க தான் சார்.
ஏங்க
சார் கட்டிட்டுமா சார்? அவரே சொல்லிட்டாரு.
காய்ஸ் நீங்க சொல்லுங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஏங்க
ஏங்க என்ற அண்ணே நீங்க சொல்லுங்க மக்களே.
நான் அவங்க சொல்றதை கேட்பேன். So they are saying no, right?
வேணான்றான்.
வேண்டாம்
பாத்துவாங்க அந்த சொல்லிட்டாங்க. இப்ப ஏன் மக்கள் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு மக்களே இவங்களுக்கு நான் இந்த கிஃப்டை கொடுக்குறவா, நீங்க சொல்லுங்க மக்களே.
வேண்டாம்,
மக்களே சொல்லிட்டாங்க, நான் இதுக்காக வெயிட் பண்ணுவேன்.
Sorry.
நீங்க பிடிச்சிருந்தா சொல்லுங்க, இந்த கிஃப்டை கொடுக்குறேன்.
இல்லைண்ணா வேண்டாம், நான் அண்ணான்னு வேற கூப்பிட்டாங்க.
ஏங்க
மேம், ஒரு டான்ஸ் ஆடுவோம் மக்களுக்கு.
சரி, டான்ஸ் ஆடலாம். சூப்பர். அப்படி காம்பன்சேட் பண்ணுவோம்.
டான்ஸ் ஆடலாம், உன் கழுத்துலயே மாத்திக்க. ஆ சூப்பர், thank you.
I love you.
ஆ ஓகேங்க
I love you டூங்க.
மேடம். இதை நீங்கள் வந்து இதை இதை நீங்கள் இந்த காம்பினேஷனை நாங்கள் வந்து வேர்ல்டே எதிர்பார்க்கல. நான் முடிஞ்ச அளவுக்கு அவரை வந்து நெக்ஸ்ட் டைம் அவாய்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். ஆனால் அதை அண்ணான்னு சொல்லி நீங்கள் அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டீங்க.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.